வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வணக்கம். ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய ஸ்கந்த புராணம் ரேவதி கிருஷ்ணன் அவர்களின் குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். பகுதி இருபத்தி ஐந்தில் உற்பத்தி காண்டம் திரு அவதார படம் திருவிருத்தம் நாற்பத்தி ஐந்து முதல் தொண்ணூத்தி ஆறு உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலர் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் திரு அவதாரப் படலம். ஆவதோர் காலை ஈசன் அருமுகனுதற்கண் மாட்டே மூவிரு பொறிகள் தோன்றி முளரியான் முதலா உள்ளோர் ஏவரும் அணுகல் செல்லா எல்லை தீர்வெம்மைத்தாகி பூவுலகண்டமுற்றும் பொள்ளெனப்பராயவன்றே. மாதண்டம் குலவு நேமி வால்வளை வைரவொள்வாள் கோதண்டம் பறித்தோன் வேதா குறித்து உணரறிய சோதி வேதண்டம் பரவிற்று என்ன மேதினி சூழ்ந்து விண்போய் மூதண்டம் காரும் சென்ற முதல்வன் கண்ணுதலில் செந்தீ. மங்கையோர் பங்குடை வள்ளல் ஏந்திய செங்கனல் ஊழியற் செறிவதாமென அங்கவன் விழிபொழி அனலம் யாவையும் எங்குள உலகமும் ஈண்டலுற்றவே. ஆங்கனம் தழல் எழ அகிலம் முற்றுமாய் ஓங்கிய கால்களும் முலை உற்று ஓய்ந்தன. வாங்கிய திரைக்கடல் வரந்தது ஆயிடைத் தீங்கனல் வடவையும் செருக்கு நீங்கிற்றால். பக்கன பாரகம் பதலை முற்றுற நெக்கன பணிகள் மெய்நளித்து நீங்கிய திக்கயமரற்றியே தியக்கமுற்றன தொக்கன உயிர்த்தொகை துளக்கம் உற்றவே. காரணம் இல்லவன் கண்ணில் கான்ற தீ பேரருள் புரிந்திடப் பிறந்த பான்மையால் ஓர் உயிர்த்தனையும் ஒழிவு செய்தில ஆரையும் எவற்றையும் அச்சம் செய்தவே. அன்னதன் வெம்மை கண்டு அமலன் பாங்கு உரை கன்னியும் வியர்த்தனள் கலங்கியே எழி பொன்னடி நூபுரம் புலம்பித்தாக்குற தன்னது ஓர் உரையுளை சார ஓடினாள். முண்டகநாதியா முன்னர் நின்றுள அண்டர்கள் யாரும் அவ்வழல் கண்டஞ்சியே விண்டனர் தலை தலை வெறுவி ஓடினார். பண்டெழு விடத்தினார் பட்ட பான்மை போல் பண்டு எழு விடத்தினால் பட்ட பான்மை போல்.
தீங்கனலடர்தலும் செம்பொன் கோயிலின் யா அங்கணுமாகியேறிந்த பண்ணவர் வீங்கிய உயிர்ப்பொடு மீண்டும் எந்தை தன் பாங்கரில் வந்தனர் பரியும் நெஞ்சினார். வலைத்தலை மானென வன்னி சூழ்ந்துழித்தலைத்தலை எரிந்துளோர் தம்மின் மீள்குரா நலத்தகு கண்ணுதல் நாதச் சேர்ந்தனர் கலத்தலை அகன்றிடா காகம் போலவே. தோற்றிய நுதல் விழிச்சுடரின் சூழ்வினுக்கு ஆற்றலராகியே அடைந்த வானவர் நாற்றடம்புயமுடை ஞான நாயகர் போற்றி செய்தினையென புகழ்வதாயினார். வெம்திரல் அவுணரை வீட்டுதற்கு ஒரு மைந்தனை அருள்க என வந்து வேண்டினேன். அந்தம் எல்லாழலை நீ அருடல் செய்தனை எந்தையே எங்கனம் யாங்கள் உய்வதே. பங்குரை உமையவள் பாணியின் வரு கங்கை எவ்வுலகமும் கலந்ததாம் என இங்கு நின்னுதல் விழி இருந்து நீங்கிய பொங்கு அழல் எங்கனும் பொள்ளென்று ஈண்டிய கற்றையம் சுடர் பொழிகனல்களின் தொகை சுற்றிய புலகமும் துவன்றல் உற்றவால் மற்றொரு கணத்தவை மாற்றிடாய் எனின் முற்று உயிர்த்தொகையையும் முடிவு செய்யுமால் விஞ்சிய பேரழல் வெம்மை ஆற்றலா தம்சினம் எரிந்த யாம் ஐய நின் இரு செஞ்சரணடைந்தனம் தெரியின் நீயலால் தஞ்சம் உளது கொல் எம்மைத் தாங்கவே. மலக்குரு மனத்தினே வருத்த முற்றவும் உலக்குற நீக்கு நீ ஒல்லை எம்மிடை அலக்கணையற்றிதியாயினன்னதை விலக்குரு நீரினார் வேறியாவரே. நீரை மூடிப்பணிமிசை நிலனும் வானமும் இறை முடிக்கின்ற விவ்வெறியை நீக்கியே பிறை முடிக்கொண்டிடு பெருமையம் முடை குறை முடித்தருளென கூறி வேண்டினார். அஞ்சலின் அவர் புகழ் அண்ணல் ஆதியோர் அஞ்சலி செய்து இவை அறைந்து வேண்டலும் அஞ்சலில் அம்சடை அணிந்த நாயகன் அஞ்சலிர் என்று கையமைத்துக் கூறினான். பொன்மலை வில்லினான் புதிதின் வந்திடு தன்முகம் ஐந்தையும் கரந்து தாவில் சீர் நன்முகம் ஒன்றொடு நண்ணி அத்துணைத் தொன்மையின் இயற்கையாய்த் தோன்றி வைகினான். தன்னருள் நிலைமையால் சண்முகத்து இடை நல்நுதல் விழிகளின் நல்கு தீப்பொறியின் நிலவரைப்பு வானீண்டல் உற்றவை முன்னுற வரும் வகை முதல்வன் முன்னினான்.
அந்தியம் பெருநிறத்து அமலன் அவ்வகை சிந்தை கொண்டு இடுவழிச் செறிந்த பேரழகன் முந்தையின் வெம்பொறி மூ இரண்டவாய் வந்து முன் குறுகலும் மகிழ்ந்து நோக்கினான். ஆதகு காலையில் அமரர் தங்களுள் போதகு செயலிலா உலவைத் தேவையும் மூதகு தீயையும் முகத்தை நோக்குரா மேதகு கருணையால் விமலன் கூறுவான். நீங்கள் இச்சுடர்களை நெறியில் தாங்கியே வீங்கு நீர் கங்கையில் விடுத்திரன்னவை ஆங்கு அவள் சரவணம் அமர உய்க்குமால் ஈங்கு இது நும் பணி என்று இயம்பினான். கூற்று உயிர் உண்ட தாழ் குழகன் இவ்வகை சாற்றியதும் உணர்தலும் தாழ்ந்து மும்முறை போற்றினர் நடுங்கினர் புலம்பு நெஞ்சினர் காற்றொடு கனல் இவை கழறல் மேயினார். ஒரு நொடி அளவையின் உலகம் யாவுமாய்ப் பெருகிய இத்தழல் பெருமனின்னுடை திருவருள் நிலைமையால் சிறுகிற்று ஆதலால் அரிது அரிது அடியரே மாற்றலாகுமோ. ஈற்றினையே உலகினுக்கு இழைக்கு நின்கணே தோற்றிய கனலினைச் சுமத்தற்கு ஓர்கணம் ஆற்றலை உடையரோ அவனி கேள்வனும் நாதிசை முகமுடை நளினத் தேவுமே. பண்டு எழுவிடத்தினில் பரந்த தீச்சுடர் கண்டலும் நின்றில் அம் கவல் உற்று ஓடினம் அண்டவும் விருவுதும் அவற்றை யாந்தலைக் கொண்டனம் ஏகுதல் கூடல் பாலதோ. அப்பெரும் கலலினை அடைதற்கு உன்னினும் வெப்பு உறும் எமது உளம்பியர்க்கும் யாக்கையும் எப்பரிசு ஏந்துவம் யாங்கள் என்றலும் துப்பு உரள் படர் சடைப் பகவன் சொல்லுவான். ஒன்று ஒரு நொடியினின் உலகம் முற்றுமாய் துன்றிய இச்சுடர் சுமந்து கங்கையில் சென்றிட நுங்கள் பால் திண்மை எய்துக என்றலும் நன்று என இசைந்து போற்றினார். மற்றது தெரிதலும் மாலயன் முதல் சொற்றிடும் அமரர்கள் துளக்கம் நீங்கு உரா இற்றது கொல் எமது இன்னல் இன்றெனா உற்றனர் உவகையை உடலம் விம்மினார். ஆங்கனம் அவர் தமை ஆதி நோக்கி இத்தீங்கனல் சரவணம் செறிந்து ஓர் செம்மலாய் ஓங்கு புசூர் கிளைக்கு ஒழிவு செய்யுமால் ஈங்கு இனி யாவரும் ஏகுவீரென்றான். இறையவன் இணையன இயம்ப உய்ந்தனம் குறையிலம் இனியனக் கூறி கஞ்சம் மேல் உறைபவனாதியாம் உம்பர் அன்னவன் அரைக்கழல் அடிதொழுது அங்கண் நீங்கினார். முன்முறமாறுதன் முதல்வன் தாள்களை வன்னியம் தேவொடு வணங்கியே எழி.
அன்னவன் அருளினால் சுடர்களாரையும் சென்னியின் மேல் கொடு சேரல் மேயினான். அரண் உரு கடி நகர் அதனைத் தீர்ந்து ஓராய் ஏறி கெழு சுடர்முடி ஏந்தி மாருதன் வருதலும் அயன் முதல் வானுளோரெல்லாம் கருதரு மகிழ்வொடு கண்டு கூறுவார். செம்தழல் மேனியன் தீயின் வண்ணமா தந்தனன் குமரனைத் தனாது கண்ணிலால் உய்ந்திடையாமெலாம் உலகின் முன்னரே வந்திடும் வீரனாம் மதலை மானவே. தொன்னிலையாம் பெறச்சூரன் பாடூர இன்னமும் சில்பகல் இருத்தலால் அரண் தன்னிகர் திருமகன் சரவணத்திடை மன்னு புகுழவியாய் வளர நல்கினான். போற்றலர் புறமடு புனித நாயகன் ஆற்றிடு செய்கைகள் அருளின் நீர்மையால் ஏற்றது ஓர் சான்று இவன் எரியைத் தந்ததும் சாற்றரும் கருணையில் தலைமையானதே. என்றிவை பற்பல இயம்பி இன்னினி பொன்றினர் அவுணர்கள் புலம்புனம் குறை நன்று இவன் முடிந்தது நாமும் மத்தடம் சென்றிடுவோம் எனச் செப்பினரோ. உருப்பமதாகிய ஒளிரும் தீம் சுடர் தரிப்பது ஓர் மருத்துவன் தம்முன் சென்றிட திருப்பயில் மான் முதல் தேவர் வெள்ளியம் பருப்பதம் ஒருவியே படர்தல் மேயினார். இரத்தலும் கன்னலொன்றெரியின் தீஞ்சுடர் பொறுத்திடல் அரிதெனப் புலம்பிக் காலினோன் மறுத்தவிப்பிறை முடி வரதன் ஆணையால் திரற்படுவன் இதன் சென்னி சேர்த்தினான். சேர்த்தலும் ஒரு பதம் தீயின் பண்ணவன் பேர்த்துடல் புழுங்குரமெலிவில் தாங்கியே பேர்த்தொரு பதமிடப் பெறாது வல்லை போய் ஆர்த்திடு கங்கையின் அகத்துய்த்தானரோ. கூர் சுடற் பண்ணவன் கொடு வந்து வைத்திடும் ஆர் சுடத் தொகுதி வந்தடைய மூயையில் ஊர் சுடச் சிவந்த கண் ஒருவன் துப்பு உரழ்வார் சடைக்கரந்து என வரந்த கங்கை நீர். அரணருள் முறையினை அறிந்து கங்கை தன் சிரமிசை ஏந்தியே சென்று ஓர் கன்னலில் சரவணம் எனும் தடன் தன்னில் சேர்த்தனள் மறையிதழ் ஆயிடை மல்கு உற்றால் என ஆவையின் காரும் வந்து அரி அயன் முதல் தேவர்கள் உவகையால் தெரிந்து சூழ்ந்தனர். மேவர அணியதாம் விளைவு நாடியே காவல் கொள் நிரப்பு உடை காதலோர் என ஆரணன் விண்ணகம் அச்சுதன் புவிவாரணன் முதலிய மாதிரத்துளோர் ஏரண அமரர்கள் எண் திக்கு ஆகியே சீரணி சரவணம் சேர்ந்து போற்றினர்.
கங்கையும் ஒல்கப் புக்கக் கடும் கனல் கடவுள் சோதி அங்கு இரு மூன்று முன்னர் அம்மைவாழ் இமயச் சாரல் தங்கிய கமலம் பூத்த சரவணம் புகலும் முக்கண் புங்கவன் அருளால் தொன்மை போன்றது வருத்தல் இன்றி. விண்ணிடை இழிந்த காலின் மேவரு கனலில் தோன்றும் வண்ண ஒண் கமலம் செய்ய முளரியை மாறதாக தன்னளியோடு நல்கித் தரித்தனச் சரவணப்பேர் கண்ணகன் பொய்கை ஈசன் கட்டழல் மிசை கொண்டன்றே. அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய்ப் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதிப் பிழம்பது ஓர் மேனியாக கருணை கூர் முகங்களாறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய. ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய. ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய. தோன்றல் வந்திடலும் விண்பால் துந்துபி கரங்கள் உற்ற ஆன்ற தொல் மறைகளெல்லாம் ஆர்த்தன அயனும் மாலும் வான் திகழ் மகத்தின் தேவும் முனிவரும் மலர்கள் தூவி ஏன்றியமை அருளுக என்றே ஏத்தீசை எடுத்துச் சூழ்ந்தார். ஏவத்தம் பாலுமின்றி எல்லை தீரமலர்க்கு உள்ள மூவிருகுணனும் சேய்க்கு முகங்களாய் வந்ததென்ன பூயியல் சரவணத்தன் பொய்கையில் வைகுமையன் ஆவிகள் அருளும் ஆற்றால் ஆறுமுகம் கொண்டானன்றே. மல்லலம் புவனத்து உள்ள மன்னுயிர்கணங்களுக்கெல்லாம் ஒல்லையின் மகிழ்ச்சி எய்தி உவகையின் குறிப்புண்டான தொல்லையின் அவணன் ஆகும் சூரனே முதலா உள்ள எல்லாவர் தமக்கு மாயும் இரும் குறிப்பு உற்றான் நாள். மறைகளின் முடிவால் வாக்கான் மனத்தினால் அளக்கொணாமல் நிறைவுடன் யாண்டுமாகி நின்றிடும் நிமலமூர்த்தி ஆறுமுக உருவாய்த் தோன்றி அருளொடு சரவணத்தின் வெறி கமழ் கமலப் போதின் வீற்றிருந்து அருளினானே.
மீண்டும் பகுதி இருபத்தி ஆறில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலர் கரோகரா.